இயேசுவில் நங்கூரம் இட்ட பின்னர் வாழ்வினில் தடுமாற்றம் நிகழாமலே. இயேசுவில் நங்கூரம் இட்ட பின்னர் வாழ்வினில் தடுமாற்றம் நிகழாமலே. மாதுய ஆவியின் நிறைவுடனே வாழ்ந்திடு கலங்கரை கோபுரம் போல். மாதூய ஆவியின் நிறைவுடனே வாழ்ந்திடு கலங்கரை கோபுரம் போல். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் மூன்றாம் அதிகாரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நிக்கொதேமுவுக்கும் மத்தியிலே நடந்த பேச்சுவார்த்தையை நம்மளுக்கு காண்பிக்கிறது. அதே அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்தும் தன்னை அனுப்பின பிதாவாகிய தேவனை குறித்தும் சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பதினாறாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சாட்சி கொடுக்கும் பொழுது இப்படி சொல்லுகிறார். அவருடைய பிதாவாகிய தேவன் உலகத்தின் மேல் அதிகமாக அன்பு கூர்ந்தார். அந்த அன்பின் நிமித்தம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷர்களுக்காகவும் எனக்காக உங்களுக்காக தம்முடைய விலையேறப்பெற்ற அன்பை காண்பித்தார். அதன் பிரதிபலனாக அந்த அன்பின் நிமித்தமாய் உங்கள் மேலும் என் மேலும் வைத்திருந்த அந்த அன்பின் நிமித்தமாய் தம்முடைய ஒரே பேறான குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி கொடுத்தார். அப்படி செய்ததினாலே எல்லாரும் யாரெல்லாம் அந்த குமாரன் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அழிந்து போகாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி அப்படி செய்தார். என்னையும் உங்களையும் அழிவிலிருந்து தப்புவிக்கும்படி தேவனானவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து விட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழிவிலிருந்து மீட்டெடுக்கிற தேவகுமாரன். மனுக்குலமானது அழிவை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. மனுக்குலத்திற்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாதிருந்தது. தேவனை விட்டு அந்த மனுக்குலம் தூரம் போய் கொண்டிருந்தது. அவர்களுடைய பாவத்தின் சம்பளம் மரணமாயிருந்தது. அர்த்தம் நரகமாயிருந்தது. நித்திய கால தண்டனை அவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த மனுக்குலத்திற்காக, அர்த்தம் நீங்களும் நானும் அந்த மனுக்குலத்தில் உள்ளவர்கள்தான். அந்த அழிவிலிருந்து நம்மை தப்புவிக்கும்படி தேவனானவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து விட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னையும் நம்மளையும் நம்ம வாழ்விலே அழியாதபடிக்கு காப்பாற்றுகிற தேவகுமாரனாயிருக்கிறார். அழிவிலிருந்து நம்மளை தப்புவிக்கிற அந்த தேவகுமாரனை அறிந்து கொள்வதிலே தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.